FRANK செய்ததால் வந்த வினை. தாய் தங்கையை காப்பாற்றிவிட்டு உயிரை விட்ட இளைஞன். விளையாட்டு வினையான சம்பவம். நடந்தது என்ன? நான் தான் போலீஸ் பேசுகிறேன். உங்கள் மகனை பத்திரமாக இருக்கச் சொல்லுங்கள். தேவையில்லாமல் சேட்டை செய்து வருகிறார். பிடித்து உள்ளே போட்டு விடுவோம் என FRANK செய்திருக்கிறார் தன் நண்பனின் தாயிடம். என்னவோ ஏதோ என அச்சம் கொண்டு தாய் இருந்துள்ளார். ஆனால் பின்னாளில் நடந்ததோ வேறு. யாருக்கு என்ன நடந்தது? ஏன் இப்படி FRANK செய்ய வேண்டும்? இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். தன் நண்பனை அச்சுறுத்த விளையாட்டாக செய்த ஒரு FRANK ஒரு உயிரே போகும் அளவுக்கு சென்றிருக்கிறது. இந்த சம்பவத்தில் கடைசி நிமிடத்தில் தாயையும் தங்கையையும் காப்பாற்றிவிட்டு உயிரை விட்டிருக்கிறார் அந்த ஏதும் அறியாத இளைஞர். விளையாட்டு வினையாக முடிந்த இந்த சம்பவம் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில்தான் அரங்கேறியுள்ளது. மதுரை மாவட்டம் கல்மேடு அஞ்சுகம் நகரைச் சேர்ந்த பாண்டி என்பவரது மகன் அரசு என்ற இளைஞர்தான் உயிரிழந்தவர். எப்படி நடந்தது இந்த சோக சம்பவம்? பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பெயிண்டராக பணிபுரிந்து வந்துள்ளார் அரசு. பள்ளி நண்பரான அழகுடன் மட்டும் அரசு நட்புடன் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் அரசு வீட்டில் இருந்தபோது அவருக்கு ஒரு போன் வந்துள்ளது. எதிர்முனையில் பேசிய நபர்தான் போலீஸ் என்று கூறியுள்ளார். போலீஸ் தான் அரசும் அவரது குடும்பமும் நம்ப வேண்டும் என நினைத்த அழகு பாண்டி மற்றொரு செல்போனிலிருந்து வாக்கி டாக்கி ஒலிக்கச் செய்துள்ளார். பின்னர் அரசிடமும் அவரது தாயிடமும் பேசியுள்ளார் அழகு பாண்டி. தாயிடம் பேசிய அழகு பாண்டி, உங்கள் பையன் அரசுவை ஒழுங்காக இருக்கச் சொல்லுங்கள், தேவையில்லாமல் அலப்பறை செய்து கொண்டிருக்கிறார். பின்னால் அவரை பற்றி தேவையில்லாமல் கவலைப்படும்படி ஆகிவிடும் என தாயை பயமுறுத்தியுள்ளார் அழகு பாண்டி. ஒரு சில நாட்கள் செல்ல செல்ல வாக்கிடாக்கி ஒலியுடன் போலீஸ் என பேசியது பள்ளி பருவத்து நண்பன் அழகு பாண்டி என்பது அரசுக்கு தெரிய வந்தது. இதனால் காண்டாகி போன அரசு வீட்டில் கூறியுள்ளார். இரு குடும்பத்துக்கும் இடையே இது தொடர்பாக வாக்குவாதமாகி தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் அந்த பகுதியினர் பேசி சமரசம் செய்து வைத்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இருவரும் பேசிக்கொள்ளாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளாமலும் இருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சம்பவத்தன்று அழகு பாண்டியின் அண்ணன் செல்ல பாண்டியை அரசு ஒரு மாதிரி முறைத்து பார்த்ததாக தெரிகிறது. இதனால் தனது தம்பி அழகு பாண்டியை அரசு ஏதாவது சம்பவம் செய்து விடுவானோ என்ற அச்சத்தில் இருந்த செல்லப்பாண்டி நள்ளிரவு நேரத்தில் அரசு வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது வீடு உள்பக்கம் தாழ்பால் போட்டிருந்த நிலையில் கதவை எட்டி உதைத்து உள்ளே சென்ற செல்லப்பாண்டி அரசுவின் கழுத்தில் தாக்கியிருக்கிறார்.
அப்போது அரசுவின் தாய் தங்கை கூச்சலிட்டபடி செல்லப்பாண்டியை தடுக்க வந்துள்ளனர். அப்போது அவர்களையும் தாக்க முயன்றுள்ளார் செல்லப்பாண்டி. இதனை பார்த்த அரசு செல்லப்பாண்டியை தடுத்து அவர்களை தப்பிக்க வைத்துள்ளார். அப்போது அரசுவை மீண்டும் கத்தியால் சம்பவம் செய்துவிட்டு ஓடியுள்ளார். அவரை காயங்களுடன் இருந்தவாறே ஓடி பிடிக்க முயன்றுள்ளார் அரசு. அதற்குள் மயக்கம் ஏற்பட்டு அந்த இடத்திலேயே உயிரை விட்டுள்ளார் இளைஞர் அரசு. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தலைமறைவாக இருந்த செல்லப்பாண்டியை கைது செய்தனர். FRANK செய்த ஒரு காரணத்தினால் ஏதும் அறியாத ஒரு இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சர்ச்சையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.